சபா மக்கள் உட்பட அனைத்து குடிமக்களுக்காகவும் அம்னோ போராடி வருகிறது. அதனால் அது ஒரு மலாயன் கட்சி அல்ல, மாறாக ஒரு தேசிய கட்சி என்று அதன் தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். சபாவில் காலூன்றும் அம்னோவின் முடிவானது சபா மாநில அரசியல் கட்சிகளை தகர்க்கும் நோக்கத்தை கொண்டதல்ல, ஆனால் ஒரே குடையின் கீழ் மலேசியர்களை ஐக்கியப்படுத்தும் நோக்கத்தின் அடிப்படையில் ஆனது என்றும் அவர் தெரிவித்தார். நஜீப் ரசாக்கின் சிறை தண்டனை தொடர்பான துணை உத்தரவு தொடர்பாக அரசாங்க தலைவர்களை விமர்சிக்கும் தார்மீக நிலைப்பாடு பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் முகைதீன் யாசினுக்கு இல்லை என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபௌமி ஃபாஜில் தெரிவித்துள்ளார். ஓடிவிட்டதாக கூறப்படும் அவரது மருமகன் அட்லான் பெர்ஹானை மலேசியாவுக்கு திரும்ப வைப்பதன் மூலம் முன்னாள் பிரதமர் முகைதீன் முதலில் ஒரு நல்ல முன் மாதிரியை அமைக்க வேண்டும் என்று ஃபௌமி ஃபாஜில் சுட்டிக்காட்டினார். நாட்டில் லஞ்ச ஊழலை துடைத்தொழிப்பதற்கான போர் அவ்வளவு சுலபமானதல்ல என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இதில் முதலாவதாக இருப்பது சம்பந்தப்பட்டவர்கள் பெரிய செல்வம் படைத்தவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் இருக்கின்றனர். இரண்டாவது, அவர்கள் அரசாங்கத்திலும் எதிர்க்கட்சியிலும் உள்ளவர்களின் தொடர்பை கொண்டவர்கள் என்று பிரதமர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். அதனால்தான் ஊழல்வாதிகளை பிடிப்பதற்கான அரசாங்கத்தின் லஞ்ச ஊழல் ஒழிப்பு முயற்சிகள் குறித்து எதிர்க்கட்சிகள் மௌனமாக இருக்கின்றன என்று சிலாங்கூர் ஷா அலாமில் நேற்று நடைபெற்ற PKR கட்சியின் 25ஆம் ஆண்டு நிறைவாண்டை முன்னிட்ட சிறப்பு மாநாட்டில் பிரதமர் இதனை குறிப்பிட்டார். லஞ்ச ஊழல் புரிந்ததற்காக ஒருவரை கைது செய்யும் போது அவர்களுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சி தலைவர்கள் குரல் கொடுத்து வருவதாகவும், சம்பந்தப்பட்டவர் பாவம், வயதானவர், நோயாளி என்று அனுதாபிகள் கூறுவதாகவும் தெரிவித்த அன்வார், அவரை ஏன் பழிவாங்கும் விதத்தில் நடத்துகிறீர்கள் என்று கேள்வி கேட்பதாக தெரிவித்தார். அவர் ஒரு நோயாளியாக இருந்தால் அதை காரணம் காட்டி கொள்ளையடிக்கலாம், அதோடு திருடலாமா? இந்த நடைமுறையை நீங்கள் எங்கு படித்துக் கொண்டீர்கள் என்று நிதி அமைச்சருமான அன்வார் கேள்வி எழுப்பினார். வரும் மே 11ஆம் தேதி நடைபெறவிருக்கும் கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் ஒரு மலாய்க்கார வேட்பாளர்தான் போட்டியிட வேண்டும் என்று அதன் தேர்தல் இயக்குநர் முகமது சனூசி நூர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அந்த இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனலின் எந்த பங்காளி கட்சியின் வேட்பாளர் போட்டியிட்டாலும் அவர் மலாய்க்காரராகத்தான் இருக்க வேண்டும் என்று சனூசி தெரிவித்துள்ளார்.
கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடவிருக்கும் தனது வேட்பாளரை பெரிகாத்தான் நேஷனல் வரும் 25ஆம் தேதி அறிவிக்கும் என்று அதன் தலைவர் தான்ஸ்ரீ முகைதீன் யாசின் தெரிவித்துள்ளார். இன்று திங்கட்கிழமை நடைபெறவிருக்கும் பெரிகாத்தானின் உச்சமன்ற கூட்டத்தில் வேட்பாளர் தேர்வு குறித்து விவாதிக்கப்படும் என்று அவர் கூறினார். வெற்றி பெற முடியும் என்பதன் அடிப்படையில் மிகவும் பொருத்தமான வேட்பாளர் குறித்து இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இந்தோனேசியாவின் ருவாங் எரிமலையிலிருந்து கிளம்பிய தூசி மலேசியாவில் வான்வெளியில் குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் நாடு முழுவதிலும் காற்றின் தரம் நல்ல நிலையில் இருப்பதாகவும் ஆரோக்கியமற்ற காற்று தூய்மைக்கேடு குறியீடு நாட்டின் எந்த ஓர் இடத்திலும் பதிவாகவில்லை என்றும் மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.